வணக்கம் நண்பர்களே, welcome back to my channel. இன்னைக்கு நாம பேச போற விஷயம் நிறைய பேரோட மனசுல இருக்கிற ஆனா வெளிய சொல்ல தயங்குற ஒரு கேள்வி. காதல் இந்த வார்த்தை கேக்குறப்பவே மனசுக்கு எவ்ளோ இதமா இருக்குல்ல. ஆனா சில சமயம் அந்த காதலுக்குள்ள ஒரு பெரிய குழப்பம் ஒளிஞ்சிருக்கும். நீங்க ஒருத்தர உயிருக்கு உயிரா நேசிப்பீங்க, அவரும் உங்களை நேசிக்கிறதா சொல்வாரு. ஆனா சில நேரங்கள்ல அவருடைய நடவடிக்கைகள் உங்களுக்கு ஒரு சின்ன உறுத்தலை தரும். இவர் நிஜமாவே என் மனச விரும்புறாரா, இல்ல வெறும் என் உடம்ப மட்டும்தான் விரும்புறாரா அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு வந்திருக்கா? இந்த சந்தேகம் தப்பே கிடையாதுங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அவசரமான உலகத்துல ஈர்ப்பு அல்லது காமம் அப்படிங்கறத காதல்னு தப்பா புரிஞ்சுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. காதலுக்கும் காமத்துக்கும் நடுவுல ஒரு மெல்லிய கோடு தான் இருக்கு. அந்த கோட்டை தாண்டி உங்க பார்ட்னர் எங்கே நிக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வீடியோல உங்க காதலனுக்கு உங்க மேல இருக்கிறது உண்மையான காதலா, இல்ல வெறும் உடல் சார்ந்த ஈர்ப்பு மட்டும்தானா அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்கான தெளிவான அறிகுறிகளைத்தான் பார்க்க போறோம். இது உங்க வாழ்க்கையவே மாத்தக்கூடிய ஒரு வீடியோவா இருக்கலாம். சோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. முதல்ல நாம ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். காமம் அல்லது உடல் ஈர்ப்பு அப்படிங்கிறது தப்பான விஷயம் கிடையாது. ஒரு காதல் உறவுல அதுவும் ஒரு முக்கியமான பகுதிதான். ஆனா பிரச்சனை எப்போ வருதுன்னா, அந்த உறவோட அடித்தளமே வெறும் உடல் தேவைய மட்டும் சார்ந்து இருக்கும்போதுதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. சரி, இதை எப்படி ஈஸியா புரிஞ்சுக்கலாம்? ஒரு அழகான கிஃப்ட் பாக்ஸை கற்பனை பண்ணிக்கோங்க. வெளியில பாக்கறதுக்கு அந்த பாக்ஸ் கலர்ஃபுல்லா பளபளப்பா இருக்கு. இதுதான் லஸ்ட், அதாவது உடல் ஈர்ப்பு. ஆனா அந்த பாக்ஸ திறந்தா உள்ள என்ன இருக்கு? அங்க ஒரு அருமையான பொருள் இருக்கா, இல்ல காத்து மட்டும்தான் இருக்கா? அந்த உள்ளே இருக்கிற சரக்கு தான் லவ், அதாவது உண்மையான காதல். லஸ்ட் அல்லது காமம் அப்படிங்கறத சிம்பிளா சொல்லணும்னா அது ஒரு இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன், அதாவது உடனடி திருப்தியை தேடுற ஒரு அவசரமான உணர்வு. இதுல பொறுமைக்கே இடமில்லைங்க. எனக்கு இப்பவே வேணும், இப்பவே மீட் பண்ணணும் அப்படின்னு ஒரு பதற்றம் இருந்துகிட்டே இருக்கும். இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அவங்களுடைய கவனம் முழுசும் உங்களுடைய வெளித்தோற்றத்துல, அவுட்டர் அப்பியரன்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஒருத்தரை பார்த்த உடனே அவங்களுடைய நிறம், அவங்களுடைய உடல் அமைப்பு, அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், இத பார்த்து மட்டுமே வர்ற ஈர்ப்பு தான் இது. அவங்க உங்ககிட்ட பேசும்போதெல்லாம் நீ இன்னைக்கு செம்மையா இருக்க, உன் உடல் அமைப்பு சூப்பர், உன் கண்கள் போதை ஏத்துது அப்படின்னு உடலை வர்ணிக்கிறதுல காட்டுற ஆர்வத்தை உங்க மனசுல என்ன கவலை இருக்குன்னு கேக்குறதுல காட்ட மாட்டாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஒரு வைக்கோல் போர் நெருப்பு மாதிரிங்க.
பத்த வச்சா சட்டுன்னு பயங்கரமா எரியும், கண்ண பறிக்கிற வெளிச்சமா இருக்கும். ஆனா கொஞ்ச நேரத்துல எரிஞ்சு முடிஞ்சிரும். கடைசியில சாம்பலை தவிர ஒண்ணுமே மிஞ்சாது. ஏன்னா இதுக்கு அடித்தளம் கிடையாது. உங்க அழகு கொஞ்சம் குறைஞ்சாலோ இல்ல அவங்களுக்கு அந்த உடல் தேவை தீர்ந்து போனாலோ அந்த ஈர்ப்பும் மாயமா மறைஞ்சு போயிடும். சுருக்கமா சொல்லணும்னா காதல்ல கொடுக்கணுங்கிற குணம் இருக்கும், ஆனா காமத்துல எடுத்துக்கணுங்கிற சுயநலம்தான் அதிகமா இருக்கும். லவ் இது பொறுமையானது. உங்க மேல அவருக்கு இருக்கிற அக்கறை, நீங்க சோகமா இருந்தா அவருக்கு வலிக்கிறது, உங்க கனவுகளை அவர் மதிக்கிறது. இது உடல் தாண்டி மனசு சம்பந்தப்பட்ட ஒரு பிணைப்பு. உங்க ரிலேஷன்ஷிப்ல அந்த கிஃப்ட் பாக்ஸ் அழகா இருக்கிறதுல தப்பில்லை, ஆனா உள்ளுக்குள்ள அன்புங்கிற பொருள் இருக்கான்னு செக் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா உடல் அழகுங்கிறது காலப்போக்குல மாறிடும், ஆனா மனசு மேல வைக்கிற காதல் மட்டும்தான் கடைசி வரைக்கும் வரும். அவர் உங்ககிட்ட பேசுற விதம், உங்களை பாக்குற பார்வை, ஏன் உங்க கூட செலவழிக்கிற நேரம், இது எல்லாத்துலயும் ஒரு நுணுக்கமான வித்தியாசம் இருக்கும். அதைத்தான் இப்ப நாம ஒவ்வொன்னா பார்க்க போறோம். சரி, இப்ப நடைமுறை வாழ்க்கையில இது எப்படி இருக்கும்னு சில உதாரணங்களோட பார்ப்போம். இந்த அறிகுறிகள் உங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அறிகுறி ஒன்று, உரையாடல்கள் எதை நோக்கியது? உங்க காதலன் உங்ககிட்ட மணிக்கணக்கா பேசுவாரு, ஆனா அந்த பேச்சு எதை பத்தி இருக்கு? உதாரணத்துக்கு நீங்க உங்க ஆபீஸ்ல நடந்த பிரச்சனைய பத்தியோ இல்ல உங்க சின்ன வயசு ஞாபகங்கள் பத்தியோ பேச ஆரம்பிக்கிறீங்கன்னு வைப்போம். அவர் அத ஆர்வமா கேக்குறாரா? இல்ல சரி விடு, அதெல்லாம் போர், நீ இன்னைக்கு போட்டிருந்த ட்ரெஸ்ல செம்மையா இருந்து தெரியுமா அப்படின்னு பேச்ச மாத்துறாரா? அவர் எப்பவுமே உங்க அழக வர்ணிக்கிறதுலயே குறியா இருக்காரு. ஆனா உங்க மனசுல என்ன ஓடுதுங்கிறத பத்தி அவருக்கு கவலையே இல்லைன்னா அது ஒரு ரெட் ஃபிளாக். சின்ன கதை. கீர்த்தனான்னு ஒரு பொண்ணு அவங்க பாய் ஃப்ரெண்ட் கார்த்திக் கிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயம் சொல்ல ட்ரை பண்ணாங்க. எனக்கு பெயிண்டிங்னா ரொம்ப பிடிக்கும், ஃபியூச்சர்ல ஒரு ஆர்ட் ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னு. ஆனா கார்த்திக் ஒவ்வொரு தடவையும் சூப்பர், ஆனா உனக்கு அந்த ரெட் கலர் சாரி தான் நல்லா இருக்கு, அடுத்த டேட்டிங்க்கு அதையே கட்டிட்டு வான்னு சொல்லுவார். பாத்தீங்களா, கீர்த்தனாவோட கனவை விட அவங்களோட தோற்றம் தான் அவருக்கு முக்கியமா இருந்துச்சு. இது காதலை விட காமம் அதிகம்ங்கிறதுக்கான அறிகுறி. அறிகுறி இரண்டு, தனிமை மட்டும்தான். நண்பர்களே, இப்போ நீங்க கவனிக்க வேண்டிய அடுத்த மிக முக்கியமான அறிகுறி என்னன்னா, உங்க காதலன் உங்களை எங்கே சந்திக்க விரும்புறார் அப்படிங்கிறது தான். உங்களுடைய டேட்டிங் பழக்கம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அவர் எப்பவுமே யாரும் இல்லாத இடத்துக்கு போலாம், வீட்ல யாரும் இல்ல வந்துட்டு போ, இல்லன்னா இன்னைக்கு ஒரு நாள் ரூம் போட்டு ஸ்டே பண்ணலாம், இப்படி தனிமைய மட்டுமே விரும்புறாரா? உங்களுடைய உறவு எப்போதுமே நாலு சுவருக்குள்ளேயே இருக்குதா?
உண்மையான காதல்ல ஒருத்தர் தன்னோட பார்ட்னரை வெளியுலகத்துக்கு, அதாவது தன்னுடைய நண்பர்களுக்கு, குடும்பத்தாருக்கு அறிமுகப்படுத்துறதுல பெருமைப்படுவார். அதுதான் ஒரு உறவின் அடுத்த கட்டம். ஆனா வெறும் காமத்தை மட்டும் மனசுல வச்சிருக்கிற ஒருத்தர் நிச்சயமா உங்களை ஒரு பொது இடத்துல சந்திக்கவோ இல்லன்னா தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்குள்ள கூட்டிட்டு போகவோ தயங்குவார். ஏன் தெரியுமா? அவருக்கு உங்க மேல உண்மையான அக்கறை இருந்தா உங்க கூட ஒரு பீச்சுக்கு போறதுலயோ இல்லனா கூட்டம் நிறைஞ்ச மாலுக்கு போறதுலயோ அவருக்கு தயக்கமே இருக்காது. ஆனா அவரோட நோக்கம் வெறும் உடல் ரீதியானது மட்டும்தான்னா நீங்க உலகத்துக்கு தெரிய வேண்டாம்னு அவர் நினைப்பார். உங்களை ஒரு ரகசியமா வச்சுக்க விரும்புவார். அதாவது தனிமையில மட்டும் ரொம்ப உரிமை எடுத்துக்கிறது. ஆனா வெளி உலகத்துல உங்களை யார்கிட்டயும் அறிமுகப்படுத்த பயப்படுறது, இது ரொம்பவே ஆபத்தான அறிகுறி. இது எதை காட்டுதுன்னா, அவருக்கு உங்க உடம்பு மேல இருக்கிற ஆர்வம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிரந்தரமான இடத்தை பிடிப்பதில் இல்லைன்னு அர்த்தம். உங்க மேல உண்மையான மதிப்புள்ள ஒருத்தர் உங்களை தன்னுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியா வெளிப்படையா காட்ட விரும்புவார். இதை கவனமா செக் பண்ணுங்க. அறிகுறி மூன்று, பிரச்சனைகளில் காணாமல் போவது. உங்களுக்கு உடம்பு சரியில்ல, இல்ல நீங்க பயங்கரமான ஸ்ட்ரெஸ்ல இருக்கீங்க, அப்போ அவர் உங்க கூட இருக்காரா? உண்மையான காதலன் நீங்க அழுதுட்டு இருக்கும்போது உங்க கண்ணீரை துடைக்க பக்கத்துல இருப்பான். ஆனா காமத்தை மட்டும் தேடுற ஒருத்தனுக்கு நீங்க டல்லா இருந்தா பிடிக்காது. நீ ஏன் எப்ப பார்த்தாலும் மூட் அவுட் பண்ற, அப்புறமா பேசுறேன்னு போனை வச்சுடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை ஜாலியான கவர்ச்சியான நீங்க மட்டும்தான். சோகமான நீங்க அவங்களுக்கு தேவை இல்லை. அறிகுறி நான்கு, எல்லை மீறுதல். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். எனக்கு இப்ப இதுல விருப்பம் இல்ல அப்படின்னு நீங்க ஒரு பிசிக்கல் விஷயத்துக்கு நோ சொல்லும்போது அவர் எப்படி ரியாக்ட் பண்றாரு? உங்களை நேசிக்கிறவர் பரவாயில்ல, உன் இஷ்டம்தான் முக்கியம்னு சொல்லுவார். ஆனா காமம் மேலோங்கி இருக்கிறவர் கோபப்படுவார். நீ என்ன லவ் பண்ணல, அதான் இப்படி பண்றேன்னு உங்களை கில்ட்டியா ஃபீல் பண்ண வைப்பார். உங்க சம்மதத்தை மதிக்காத ஒருத்தர் நிச்சயமா உங்க காதலுக்கு தகுதியானவர் இல்ல. சரி, இந்த அறிகுறிகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நீங்க என்ன செய்யணும்? அவர் நிஜமாவே லவ் பண்றாரான்னு டெஸ்ட் பண்ண சில வழிமுறைகள் இருக்கு. டிப் ஒன்று, த நான் பிசிக்கல் டேட். இது ரொம்பவும் புத்திசாலித்தனமான ஒரு டெஸ்டுங்க. உங்க பார்ட்னருக்கு உங்க மேல இருக்கிறது நிஜமான காதலா இல்ல வெறும் ஈர்ப்பு மட்டும்தானான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த வழிமுறை கை கொடுக்கும். அடுத்த முறை நீங்க அவங்களை சந்திக்கிறப்ப எங்க மீட் பண்ணலான்னு கேட்டா நீங்களே ஒரு இடத்த சஜஸ்ட் பண்ணுங்க. ஆனா அது கண்டிப்பா உடல் ரீதியான நெருக்கத்துக்கு வாய்ப்பே இல்லாத ஒரு இடமா இருக்கணும். நீங்க சொன்ன மாதிரி ஒரு புக் ஃபேருக்கு போங்க, இல்லைன்னா ஒரு பிஸி காபி ஷாப்க்கு போங்க.
இல்ல அவர் கூட உட்கார்ந்து மதிய உணவு சாப்பிடலாம். இதுல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு உண்மையான காதலன் நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உங்க கூட பேசுறதுல, உங்களுடைய வாழ்க்கைய பத்தி தெரிஞ்சுக்கிறதுல, எதிர்காலத்தை பத்தி பிளான் பண்றதுல தான் ஆர்வம் காட்டுவார். அவர் அந்த காஃபி ஷாப்ல உள்ள சத்தத்தை கூட பொருட்படுத்த மாட்டார். ஆனா காமத்தை மட்டுமே தேடுற ஒருத்தர் அந்த நேரத்தை விரும்புவது இல்லை. அவர் என்ன சொல்லுவார்னு கவனிங்க. இந்த இடமெல்லாம் நமக்கு எதுக்கு? ரொம்ப சவுண்டா இருக்கு, போர் அடிக்குது. ஒரு ரூம் போட்டு அங்க சும்மா டிவி பார்க்கலாம் வா. இங்க உட்கார்ந்து என்ன பேச இருக்கு? நம்ம தனியா இருந்தா இன்னும் ஜாலியா இருக்கும்ல. இப்படி அவர் அந்த இடத்தை விட்டும் உங்க உரையாடலை விட்டும் தப்பிக்கணும்னு நினைச்சா அவருடைய இலக்கு வேறுன்னு அர்த்தம். அவர் உங்களுடைய பேச்சை, உங்களுடைய அறிவை, உங்களுடைய எண்ணங்களை மதிக்கவில்லை. அவருக்கு தேவைப்படுறது அவர் உங்களோட தனிமையில் இருக்கும்போது நடக்கக்கூடிய சில விஷயங்கள் மட்டும்தான். அவரோட கண்களை பாருங்க. சலிப்பு, போர்டம் தெரியுதா? எப்ப இங்கிருந்து கிளம்பலாம்ங்கிற எண்ணம் அவர் முகத்துல தெரியுதா? அப்படி அவர் ரொம்ப அமைதியா உங்கள நோக்கி ஆர்வம் காட்டாம தன் போன்ல மட்டும் நோண்டிட்டு இருந்தா நீங்க தெரிஞ்சுக்கலாம், அவருடைய ஆர்வம் உங்க மேல இல்ல, அந்த இடத்துல கிடைக்காத வேற ஒரு விஷயத்து மேல இருக்குன்னு அர்த்தம். இந்த டெஸ்ட் உங்க உறவின் அடித்தளம் எங்கே இருக்குன்னு தெளிவா காட்டிடும். டிப் இரண்டு, ஆழமான கேள்விகள் கேளுங்க. இந்த டிப் ரொம்ப முக்கியமானதுங்க. ஒரு உறவின் உண்மையான பலம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஆயுதம் இது. காமம் எப்பவுமே இப்போதைய சந்தோஷத்தை மட்டும்தான் தேடும். ஆனால் உண்மையான காதல் எதிர்காலத்திற்கான அஸ்திவாரத்தை போடும். அதனால இனிமே உங்க காதலன் கூட பேசும்போது ரொமான்ஸ் மட்டுமில்லாம சில ஆழமான கேள்விகளை கேளுங்க. சும்மா வாய் வார்த்தைக்கு கேட்காம அவர் கண்ல பார்க்கறப்ப அந்த கேள்விகளை கேளுங்க. உதாரணத்துக்கு, இப்போ நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். ஆனா ஒரு பத்து வருஷம் கழிச்சு நாம கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தையோட இருக்கும்போது திடீர்னு ஒரு பெரிய பணப்பிரச்சனை வந்தா அத நாம ரெண்டு பேரும் எப்படி ஹேண்டில் பண்ணுவோம்னு நீ யோசிச்சு பார்த்திருக்கியா? இல்லனா உனக்கு வயசாகி தலையெல்லாம் நரைச்சுப் போனாலும் நான் சமையல் செய்யக்கூட முடியாம படுத்திருந்தா அப்பவும் இதே அக்கறையோட என்னை கவனிச்சுக்குவியா? இந்த மாதிரி கேள்விகள் எதுக்குன்னா, உங்களுடைய தோற்றமும் உங்களுடைய இளமையும் மாறும்போது, உங்க நிலைமை ஒரு சவாலான கட்டத்துக்கு போகும்போது அவங்க உங்க கூட இருப்பாங்களான்னு பார்க்கிறதுக்குத்தான். ஒரு உண்மையான காதலன் என்ன பண்ணுவாருன்னா, இந்த கேள்விகளை தவிர்க்க மாட்டாரு. ஆர்வமா அந்த டாபிக் உள்ள வருவாரு.
சவால்கள் வரும், ஆனா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெயிக்கலாம் அப்படின்னு தன்னம்பிக்கையோட உண்மையா பதில் சொல்லுவார். ஆனா காமத்தை மட்டுமே மனசுல வச்சுட்டு வர்ற ஒருத்தர் உடனே பதட்டமாவாரு. ஏன் இப்பவே இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயமெல்லாம் பேசுற, விடு இதெல்லாம், இப்ப இருக்கிற சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணுன்னு பேசுவாரு. இல்லனா ஒரு கட்டாயமான சிரிப்ப காட்டி வேற ஏதாவது ஒரு டாபிக்க பேசுவாங்க. ஏன்னா எதிர்காலத்தை பத்தியோ பொறுப்புகள் பத்தியோ பேச பயப்படுறாருன்னா அவர் இந்த உறவை ஒரு தற்காலிகமான ஜாலியான விஷயமா மட்டும்தான் பார்க்கிறாருன்னு அர்த்தம். உங்க எதிர்காலத்தை தனியா அல்ல, தன் கூட சேர்ந்து பார்க்க தயங்காத ஒருத்தர் தான் உண்மையான அன்புக்கு சொந்தக்காரர். டிப் த்ரீ, நோ சொல்லி பாருங்க. நண்பர்களே, இப்போ நான் சொல்லப் போறது இந்த வீடியோவிலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான டெஸ்ட். இதுதான் உங்க உறவின் உண்மையான நோக்கத்தை பளிச்சென்று வெளிச்சம் போட்டு காட்டும். உங்க காதலனிடம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு உடல் ரீதியான நெருக்கம் வேண்டாம் என்று சொல்லிப் பாருங்கள். இதை நீங்க ரொம்ப அமைதியாகவும் அதே சமயம் உறுதியாகவும் சொல்லணும். இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், நாம இன்னும் மனதளவில் நெருக்கமாவோம்னு நினைக்கிறேன், பிசிக்கல் விஷயங்களை கொஞ்ச நாள் கழிச்சு வச்சுக்கலாமா? இப்படி சொல்லுங்க. இதுக்கு அவர் எப்படி ரியாக்ட் பண்றாருன்னு கவனிக்கிறது தான் இந்த டிப்பின் நோக்கம். உண்மையான காதலன் என்ன செய்வாரு? அவர் உங்களை மதித்தால் உங்களுடைய விருப்பத்திற்கு முழு மதிப்பு கொடுப்பார். ஓகே, பரவாயில்ல, நீ கம்ஃபர்டபிளா கம்ஃபர்டபுள் இருக்கும்போது போதும், நான் உனக்காக காத்திருக்கிறேன் என்று பொறுமையுடன் பேசுவார். ஏன்னா அவருக்கு உடல் தேவைகளை விட உங்க மன நிம்மதியும் உங்க சம்மதமும் தான் ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல அவர் காட்டுற பொறுமை அவர் உங்களைத்தான் நேசிக்கிறார் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய அத்தாட்சி. ஆனா காமம் மட்டுமே மனசுல ஓடிட்டு இருக்கிறவர் என்ன செய்வாரு? அவங்க உடனேயே கோபப்படுவாங்க. முகம் மாறும், குரல் மாறும். நீ என்ன லவ் பண்ணல போல, உனக்கு என் மேல இன்ட்ரெஸ்ட் இல்ல, இல்லன்னா என்னை அவாய்ட் பண்றியா அப்படின்னு சொல்லி உங்கள ஒரு குற்ற உணர்ச்சிக்கு, கில்ட் ட்ரிப் தள்ள முயற்சி செய்வாங்க. இந்த மாதிரி அவர் உணர்ச்சி வசப்பட்டு கோபப்பட்டாலோ இல்லன்னா உங்களை கஷ்டப்படுத்தினாலோ ஒரு விஷயத்தை உறுதி செஞ்சுக்கலாம். அவருக்கு உங்க மேல இருக்கிற அன்பு உண்மையா இல்லை. அவருக்கு முக்கியம் தன்னுடைய உடனடி தேவை மட்டும்தான். உங்களுடைய உணர்வுகளுக்கு, உங்களுடைய எல்லைகளுக்கு, பவுண்டரிஸ் மதிப்பு கொடுக்காத ஒரு உறவு உங்க நிம்மதிய கெடுத்துடும். அதனால தைரியமா நோ சொல்லுங்க. அவர் உண்மையானவராயிருந்தா உங்களுக்காக காத்திருப்பார். டிப் ஃபோர், அறிமுகம் செய்யுங்கள். நண்பர்களே, இப்போ பார்க்க போற இந்த வழிமுறை ஒரு உறவுல உங்க பார்ட்னர் எவ்வளவு தூரம் கமிட் ஆகியிருக்கார், கமிட்டட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பெர்ஃபெக்ட் டெஸ்ட். ஒரு காதல் உறவு சீரியஸா போகுதுன்னா உங்க ரெண்டு பேருக்கும் இடையில மட்டும் அது நிக்காது. உங்களுடைய வட்டத்துக்குள்ள, சோஷியல் சர்க்கிள் அவர் வரணும், அவருடைய வட்டத்துக்குள்ள நீங்க போகணும். அப்போதான் அந்த உறவு முழுமையடையும். நீங்க உங்க காதலன்கிட்ட என் ஃப்ரெண்ட்ஸ நீ மீட் பண்ணணும்னு ரொம்ப நாளா ஆசைப்படுறேன், அவங்க முன்னாடி உன்னை அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி பாருங்க. அவர் உண்மையான காதலனா இருந்தா அவர் சந்தோஷப்படுவாரு.
கண்டிப்பா உன் ஃப்ரெண்டுஸ சந்திக்க நானும் ஆர்வமா இருக்கேன்னு சொல்லுவார். ஒருவேளை அவர் கூச்சப்படுபவரா இருந்தா கூட உங்க சந்தோஷத்துக்காக அந்த முயற்சி எடுக்க முன் வருவார். ஆனா காமத்தை மட்டுமே மனசுல வச்சிருக்கிற ஒருத்தர் என்ன பண்ணுவார்? அவங்க என்னைக்குமே இந்த மாதிரி ஒரு நிரந்தரமான உறவுக்கான அடையாளத்தை கொடுக்க விரும்ப மாட்டாங்க. உங்க நண்பர்கள் முன்னாடி உங்கள தன் காதலியா காட்டிக்க அவர் யோசிப்பார். அவர் உடனே சாக்கு போக்கு சொல்ல ஆரம்பிப்பாரு. இப்ப எதுக்கு அவசரப்படணும், அப்புறமா பாத்துக்கலாம். உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஜாலியா இருப்பாங்க, எனக்கு அவங்க கூட பேசத் தெரியாது. இன்னைக்கு அவங்க வேலையா இருப்பாங்க, நாம தனியா போலாம். பாத்தீங்களா? அவர் உங்களை யாருக்கும் தெரியாம ஒரு சீக்ரெட்டாக வச்சுக்க விரும்புறார்னா அதுக்கான அர்த்தம் இந்த உறவுல அவர் அதிக காலத்துக்கு இருக்க விரும்பல. இதை ஒரு தற்காலிகமான விஷயமாக மட்டும்தான் பார்க்கிறாருன்னு அர்த்தம். உங்களை உண்மையாக நேசிப்பவர் தன் வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு முக்கியமான ஆட்களிடமும் உங்களை அறிமுகப்படுத்துவார். ஏன்னா நீங்க தான் அவர் உலகம்னு சொல்ல தயங்க மாட்டாரு. நண்பர்களே, கடைசியா ஒரு விஷயம் சொல்றேன். காதலுங்கிறது உடலோட முடியற விஷயம் கிடையாது. அது உடலையும் தாண்டி உயிரோட கலக்கிற விஷயம். உங்க காதலன் உங்க கைய பிடிக்கும்போது அவருக்கு உங்க நாடி துடிப்பு மட்டும் தெரியக்கூடாது, உங்க இதய துடிப்பும் கேட்கணும். ஒருவேளை உங்க பார்ட்னர் மேல உங்களுக்கு சந்தேகம் இருந்தா பயப்படாம அவங்க கிட்ட ஓப்பனா பேசுங்க. எனக்கு இது சரியா படல, எனக்கு உன் அன்புதான் முக்கியம்னு தைரியமா சொல்லுங்க. நீங்க ஒரு பொக்கிஷம். உங்க உடலை மட்டும் விரும்புற ஒருத்தருக்காக உங்க உண்மையான அன்பை வீணாக்காதீங்க. உங்க ஆத்மார்த்தமான அன்பை புரிஞ்சுக்கிற, உங்க குறைகளை ஏத்துக்கிற, உங்க கனவுகளை மதிக்கிற ஒருத்தர் கண்டிப்பா உங்களுக்காக காத்துட்டு இருப்பாரு. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்திருக்கும்னு நான் நம்புறேன். இதுல சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரிலேட்டபிளா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு வேற ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, நான் பதில் சொல்றேன். இதே மாதிரி இன்னும் பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா Subscribe பண்ணுங்க. அந்த பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் மிஸ் பண்ணாம உங்களை வந்து சேரும். அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை அன்பை தேடுவோம், அன்பா இருப்போம்.